அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி நோம்பில் ஒரு நாள் நான் இஃப்தாருக்கும் டின்னருக்கும் என்ன பண்ணேன் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஷேர் பண்ணியிருக்க ரெண்டு டிஷ்ஷுமே ரொம்பவே சிம்பிளாக பண்ணக்கூடியது. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த பாயாசம். கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு 10 நிமிஷத்தில் இந்த பாயாசம் ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிளான ஈஸியான பாயாசம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது குக்கரில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எந்த கப்பில் நம்ம பருப்பு எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் மற்ற எல்லா பொருட்களுமே மெஷர் பண்ணிக்கணும். பருப்பு வறுபடுறதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். இதுக்கு வந்து பாதி தேங்காயில் 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இந்த பக்கம் பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிடலாம். இப்போ அரைச்ச தேங்காவில் பால் எடுத்துக்கலாம். ரெண்டாவது பாலும் மூணாவது பாலும் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணி பால்லேருந்து 2.5 கப் அளவுக்கு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். நான் எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தனோ அந்த கப்பில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த பாயசத்தை தண்ணியிலையும் பண்ணலாம், இல்லை பசும்பால்லையும் பண்ணலாம். பசும்பாலில் பண்ணும்போது நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. வெல்லம் சேர்த்துட்டு உடனே ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ தேங்காய் பாலும் சேர்த்துட்டு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க, ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நமக்கு பருப்பு நல்லா குழைவாக வெந்து கிடைக்கும். நெய் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு 2லேருந்து ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் 2 விசில் வச்சா மட்டும் போதும். இப்போ 2 விசில் வந்ததுக்கப்புறமா இறக்கி வச்சிடலாம், ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும். நம்ம வெல்லம் வந்து இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சுத்தமான வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். மண் இருக்கும் அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு வடிகட்டி சேர்த்துக்கலாம். 1 கப் பருப்புக்கு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சரியாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா நீங்கள் 2 கப்பாக கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு அது கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு கரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பருப்பு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா கடைஞ்சி விடுங்க. மத்து இருந்தால் கூட மத்தில் கூட கடைஞ்சிக்கலாம். நல்லா தான் குக்காக இருக்கும் நமக்கு. லைட்டாக 1-2 பருப்பு இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க, நல்லா குழஞ்சி வர வரைக்கும். இப்போ நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம்.
நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க வெல்லத்தை இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. ரொம்ப கொதிக்க விடணும் அவசியம் இல்லை. பருப்பு நமக்கு நல்லா குழைவாக தான் வெந்திருக்கும். 2 நிமிஷம் கொதித்ததுக்கு அப்புறமா நான் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். எனக்கு வந்து பாயாசம் பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் நான் திருப்பியும் 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சு சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபியோட டீட்டெயில்டு இன்க்ரீடியன்ட் மெஷர்மெண்ட் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ பேனில் நெய் சேர்த்துக்கலாம். 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக நெய் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நெய் சூடானதுக்கப்புறமா ஒரு கால் மூடி தேங்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் துருவி கூட சேர்த்துக்கலாம், இல்லை தேங்காவை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் நெய்யும் திராட்சை மட்டும் கூட வறுத்து சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். தேங்காய் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஓரமாக தள்ளிட்டு அதுலேயே நம்ம முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் நெய்யில் வறுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வெறும் தேங்காய் பீசஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். அதாவது நெய்யில் வறுக்காமல் கூட சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா திராட்சை சேர்த்துக்கோங்க. திராட்சை வந்து சீக்கிரமாக பொரிஞ்சிடும். அதுக்காக திராட்சை நல்லா உப்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தடவை நல்லா கிளறிடலாம். இப்போ நமக்கு எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாயசத்தில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா முதல் பால், அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தாளித்து வச்சுருக்க நெய், முந்திரி, தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நீங்கள் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை, நமக்கு சூடாக தான் இருக்கும் பாயாசம். நம்மளோட தாளிப்பையும் சேர்த்துட்டு கிளறினீங்கன்னா சூப்பரான ஈஸியான டேஸ்டான பாயாசம் ரெடி ஆகிடும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த பாயாசத்தை அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாயாசத்தை நீங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஆப்ஷன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து பசங்களுக்காக சாக்லேட் மில்க் ஷேக் பண்ணுறதுக்காக பால் காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலையுமே அடுப்பில் வச்சுட்டு காய்ச்சினதுக்கப்புறமா ஆற வச்சு நம்ம மில்க் ஷேக் போட வேண்டியது தான். அடுத்து நம்ம டெய்லி போடுற சர்பத் தான். அதுக்கு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸ், ஊற வச்ச சப்ஜா சீடு எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின் எடுத்துகிட்டு அது கூடவே ஒரு லெமனை பிழிஞ்சிட்டு தேவையான அளவுக்கு நன்னாரி சர்பத் சிரப் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். நான் சர்க்கரை சேர்க்க மாட்டேன். நான் அதுக்கு பதிலாக நன்னாரி சர்பத் வந்து அதிகமாக சேர்த்துப்பேன், சிரப் வந்து அதிகமாக சேர்த்துப்பேன். சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளோட சூப்பரான சர்பத் ரெடி ஆகிடும்.
காய்ச்சி ஆற வச்ச பாலில் ஒரு 4லேருந்து 5 சொட்டு சாக்லேட் சிரப் சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா மில்க் ஷேக் ரெடி ஆயிடும். அவ்வளோதான், நோன்பு திறக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. கஞ்சி, சர்பத், தர்பூசணி, அப்புறமா ஆனியன் பக்கோடா, பேரிச்சம்பழம், நம்மளோட பாசிப்பருப்பு பாயாசம், அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ், நோன்பு திறந்ததுக்கப்புறமா டின்னர் ரெடி பண்ணலான்ட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி டின்னருக்கு சீராளம் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த டிஷ்க்கு ஒரு 10 இட்லி எடுத்து வச்சுருக்கேன். இது காலையில் சுட்ட இட்லி, சகர் டைமில் சுட்ட இட்லி. அந்த இட்லியை இப்போ நான் வந்து இந்த மாதிரி உதுத்துக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு 4 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகா, அவ்வளோதான் தேவை. இப்போ வானலை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு. இந்த டிஷ்ஷுக்கு கடலைப்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துட்டோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. கடலைப்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கோங்க. அது கூடவே நறுக்கி வச்சுருக்க வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இந்த seeralam recipe நீங்கள் டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்ச் பாக்ஸாக கூட பேக் பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக சர்க்கரை வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அந்த வெங்காயத்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம உதிர்த்து வச்சுருக்க இட்லியை சேர்த்துக்கலாம். இட்லியில் உப்பு இருக்கும் அப்படின்றதுனால வெங்காயத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம உதுத்த இட்லியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் போல் விட்டுடலாம். அப்படியே இடையிடையே கிளறி விடுங்க. 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு கிளறி விட்டு இறக்கணுன்னா சூப்பரான சீராளம் தயாராகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.